ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சாமி கும்பிட்றதுக்காக இன்றைக்கி பிரதோஷம் இல்லையா, அதனால காலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு இந்த விளக்குகள், சாமி சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு, அப்புறம் சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு எடுத்து இது பண்ணி வச்சுருக்கேன். இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மா தான். லக்ஷ்மி அம்மாவுக்காக என் கையால் எல்லாமே அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒவ்வொன்றா அலங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். பார்த்தீங்க இல்லையா, இது ஒவ்வொன்றா இது பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இது எதுக்கு நீங்கள் இவ்வளோ இதாக பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் காசி போன வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்களா என்ன அப்படின்னு தெரியல. பார்க்காதவங்கள்ட்ட சொல்லிக்கிறேன். நான் காசி போயிருந்தேன். காசி போயிட்டு வரப்போ எனக்கு அங்கேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாமி சிலை இருந்துச்சு. அது என்ன சாமி சிலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிவனோட சிலை இருந்ததுங்க. அப்போ அந்த சிவனோட சிலை வந்து நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து என்ன பண்ணேன், 48 நாள் வந்து நீரில் படுக்க வச்சுருந்தேன். அப்புறம் நீரில் படுக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து 48 நாள் முடிஞ்சோடனே சந்தனத்தில் படுக்க வச்சு, சந்தனத்தில் படுக்க வச்சு அதுக்கப்புறம் மலரில் படுக்க வச்சு பூக்களால் அவர்கிட்ட வந்து இது பண்ணி அப்படி எல்லாமே அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி பிரதோஷம். நேற்றைக்கே எடுத்து என்ன பண்ணேன், அவரை திரும்ப சிவன் கோயிலில் போயிட்டு அங்கே போய் அர்ச்சகர் இருப்பார்ல, அவர் கையால் கொடுத்து பூஜை பண்ணி வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து அவருக்கு திஷ்டி எடுத்து வீட்டுக்குள்ளே அப்பாவை வர வச்சு எல்லாமே அந்த விஷயங்கள் எல்லாமே நேற்றைக்கு நடந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி பிரதோஷம் இல்லையா, அதனால நேற்றைக்கே எல்லா வேலைகளையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு விடிய காலமே பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடியே எழுந்திரிச்சு இதெல்லாமே ஒவ்வொன்றா அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு என்னுடைய அப்பா சிவனை வந்து ரொம்ப பிடிக்குங்க. அதே மாதிரி லக்ஷ்மி சிலை வந்து புதுசாகவே அந்த மாதிரி இருந்துச்சு. அவங்களையும் சேர்த்து தான் நான் என்ன பண்ணேன், 48 நாள் நீரில் படுக்க வச்சுருந்தேன். எடுத்து அதை அதுவும் அந்த இதுவுமே நேற்றுக்கு எல்லாமே ஒரே மாதிரி எல்லாமே சிவனுக்கு என்னென்ன இதெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நேற்றைக்கும் ஐயர்கிட்ட கொடுத்து அதே மாதிரி பூஜை பண்ணி வாங்கிட்டு வந்தேன். இது லக்ஷ்மி அம்மாவுக்கு வந்து உப்பு தீபம் ஏற்றுறதுக்காக உப்பு கொட்டி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு சிவனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு என்ன என்ன கூப்பிட்டாலும் நான் முதல்ல சிவனை கூப்பிடுவேன், அப்புறம் அம்மாவையும் கூப்பிடுவேன். என்னுடைய பத்ரகாளி அம்மாவையும் நான் கூப்பிடுவேன். பத்ரகாளி அம்மாவுடைய சிலையோ இல்லை வந்து இந்த ஃபோட்டோவோ எதுவுமே வச்சு நான் இது வரைக்கும் சாமி கும்பிடலை. ஏன்னா அதுக்கான அனுமதி இன்னும் அம்மா தரல. அதுக்கான அனுமதி தர்ற டைமு கண்டிப்பாக சாமி ஃபோட்டோவோ இல்லை சிலையோ எது வைக்க அம்மா சொல்லுதுன்னு தெரில. சொல்கிறப்போ கண்டிப்பாக அம்மா விரும்புகிறப்போ கண்டிப்பாக என்கிட்ட பேசுகிறப்போ நான் அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதெல்லாம் உப்பு தீபத்தில் என்னெல்லாம் போடுறேன் அப்படின்னு மட்டும் பாருங்கள். ஏலக்காய், நெல், கிராம்பு இந்த மாதிரி போட்டு எண்ணெய் விட்டு அப்புறம் திரி திரி போட்டு தீபம் ஏற்றுறதுக்காக எல்லாமே ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். தூங்கவே இல்லைங்க. ஏன் தூங்காமல் இருந்து இப்படி ஒரு பூஜைகள் இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதாவது பிரதிஷ்டை இல்லையா, அதனால நாங்கள் ஐயரெல்லாம் வர வச்சு அந்த மாதிரிலாம் பண்ணலை. எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்ன வீட்டில் சாதா எப்படி இது பண்ணணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து நானே வந்து எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வச்சு நானே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு சுத்தமாக சொல்லப்போனால் சத்தியமாக எனக்கு தூக்கமே வரலைங்க. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக எல்லா வேலைகளையுமே நான் ஹாப்பியாகவே பண்ணிக்கிட்டு இருந்தேன். கூட ஹெல்ப்புக்கு வீட்டுக்கு எனக்கு உதவிக்கு வரக்கூடிய அக்காவுமே நான் கூப்பிட்டுருந்தேன். அவங்கள வந்து அக்கா இங்கேயே இன்றைக்கி தங்கிடுங்க அக்கா, வேலை கொஞ்சம் நிறைய இருக்குது அப்படின்னு அவங்களுடைய சப்போர்ட்டும் எனக்கு இருந்துச்சு. அவங்க வந்து கூட இருந்துட்டு இதெல்லாமே நான் ஒவ்வொன்றாவே நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பண்ணி இந்த சாமி சாங்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே நான் பண்ணி ஒவ்வொரு விஷயங்களாக எல்லா விளக்குகளுக்கும் வந்து இத்தனை விளக்கு ஒத்த விளக்காக வரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா விளக்குகளுக்கும் வந்து நான் வந்து தீபம் ஏற்றி, அதாவது தீபம் ஏற்றுறதுக்காக எல்லாமே நான் வந்து எண்ணெய் விட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து நவதானியங்கள் இதெல்லாம் ஆல்ரெடி இந்த மண்ணால் செய்யப்பட்ட இதெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா பூஜைகள் இருக்கும்னு தெரியும் இல்லையா, நம்ம இந்த மாதிரி பிரதிஷ்டை பண்ண வேண்டியது இருக்குன்னு தெரியும் இல்லையா, அதனால கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன எங்கெங்கே போகிறேனோ போகிறப்பெல்லாம் அந்த மாதிரி பாத்திரங்கள் எல்லாம் வாங்கிடுவேன். அப்போ நவதானியங்களும் வாங்கி நேற்றைக்கு வந்து பார்த்து அந்த வீடியோ வந்து இன்னொரு நாள் உங்களுக்கு நான் நாளைக்கு போஸ்ட்டு பண்ணுறேன் அந்த வீடியோ. அது எந்த கடையில் வாங்கினேன், அங்கே என்னெல்லாம் பொருட்கள் இருக்குது, விளக்கு செட்டுகள், அந்த மாதிரி சாமி சிலைகள் அதெல்லாமே நான் வீடியோ எடுத்து நான் வச்சுருக்கிறேன். பட் இந்த வந்து அந்த வீடியோ வந்து நாளைக்கு தான் போடுவேன். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன போட்டிருக்கேன் பாருங்கள், நெல்மணி வந்து முதல் இதில் வந்து வச்சுருக்கேன். ரெண்டாவது வந்து உப்பு, கிராம்பு, இந்த ஏலக்காய் இந்த மாதிரி போட்டு இது வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் மூணாவது ஒரு இதில் என்னெல்லாம் சேர்க்குறேன் அப்படின்னு மட்டும் பாருங்கள். இதில் என்னெல்லாம் சேர்ப்பேன் அப்படின்னா, இதுலேயும் வந்து லட்சுமி அம்மாவுக்கு பிடிக்கக்கூடிய இந்த இது போட்டிருக்கிறேன், பச்சை கற்பூரம் போடுறேன், அப்புறம் வந்து கிராம்பு போடுவேன், அப்புறம் வந்து ஏலக்காய் போடுவேன். ஒவ்வொன்றா போட்டுட்ருப்பேங்க. இதெல்லாம் லட்சுமி அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து நோட்டு சும்மா தாங்க போட்டேன். இது கட்டாயம்லாம் கிடையாதுங்க, நீங்கள் நோட்டு போடணும் அப்படியெல்லாம் கட்டாயம் கிடையாது. இது நான் சும்மா சரி அதில், அதாவது நம்ம ஒரு வீட்டில் வந்து நம்ம முன்னோர்கள் காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடுகு டப்பாவில் இந்த மாதிரி பானைக்குள்ளே அரிசி டப்பாவில் அரிசி போட்டு வச்சுருப்பாங்க, அதுக்குள்ளே இந்த மாதிரி காசெல்லாம் சேர்த்து வைக்கிற மாதிரி அந்த மாதிரி முன்னோர்கள் காலத்தில் அந்த மாதிரி பண்ணுவாங்க இல்லையா, அந்த இதை வந்து அப்படியே நம்ம பண்ணி சில்லறை காயின்ஸ் எல்லாம் போட்டு இந்த மாதிரி மூடி வைக்கிறேங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச இந்த சங்கு சக்கரம்லாம் போடுவோம் இல்லையா, அதுவும் போட்டேங்க. இதாவது இது வந்து தாமரை விதை, இது வந்து கன்னி தேங்காய்னு சொல்லுவாங்க. கன்னி தேங்காய் சின்னதாக இருக்கும், நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும் அது. அப்புறம் வந்து சோழி சக்கரம் அது, அப்புறம் கோமதி சக்கரம்னு சொல்லிகிட்ருக்கு பாருங்கள், அதையும் போட்டேன். அது போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேர இயந்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, குபேர இயந்திரம் நான் என்னட்ட பெருசாகவும் இருக்குது, சின்னதாகவும் இருக்குது. அப்போ இந்த பானைக்கு தக்க இந்த பானையில் வைக்கிற மாதிரி குபேர இயந்திரம். இது வந்து குன்னிமுத்துன்னு சொல்லுவோம் நாங்கள், சரிங்களா? சிகப்பும் கருப்புமா வரும்ல, லாஸ்ட்டாக வைக்கிறது வந்து குபேர இயந்திரம். இயந்திரம் வைக்கிறேன். இதெல்லாம் வச்சு அப்படியே நம்ம எப்போவுமே இதெல்லாம் வந்து லக்ஷ்மி அம்மா கிட்ட வந்து இப்படி வைக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குங்குமம் வைக்கலாம். அது மாதிரி பச்சை குங்குமமும் வந்து அதில் கொஞ்சம் வச்சேன். வச்சுட்டு அப்படியே மூடி இது எல்லாமே அதையும் ரெடி பண்ணிட்டேங்க. ஒவ்வொன்றா ஒவ்வொன்று ஒவ்வொன்றா அப்படியே கரெக்டாக என்னென்ன பண்ணும். ஆனால் சில பூஜையில் வந்து ஏதாவது மறந்து போயிடுங்க. இந்த வாட்டி வந்து நான் எதுவுமே மறக்கலை. கரெக்டாக என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எல்லாமே கரெக்டாக பண்ணேங்க. பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணி அவருக்கு வந்து விளக்க ஏற்றிட்டேன். இதுதாங்க காசிலேருந்து வாங்கிட்டு வந்த இவர் தாங்க அப்பா சிவனோட சிலை, சரிங்களா? அப்புறம் இந்த எலுமிச்சம்பழம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த நெல் இதில் படுக்க வச்சுருந்தேன். சந்தனத்தில் படுக்க வச்சுருந்தப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த எலுமிச்சம்பழம் தாங்க இப்போ எடுத்து காட்டினேன் இல்லையா, அந்த எலுமிச்சம்பழம் 13 நாள் ஆச்சுங்க. அதுக்கு கூட வச்ச எலுமிச்சம்பழம் எல்லாம் அழுகி போச்சு, கருத்து அழுகிடுச்சு. அந்த ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் அப்படி ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. அப்படியே எடுத்து அப்படியே நான் அவர் பாதத்திலே வச்சுட்டேன். நம்ம வீட்டில் தானே பூஜை அறையில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்து வச்சுட்டேன். அதை இனி எடுத்து நான் பீரோவில் வச்சுருவேன். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இந்த விளக்கு எப்படிங்க இருக்குது? இந்த விளக்கு நான் வந்து நேற்றுக்கு நான் போய் வாங்கினேன், லக்ஷ்மி விளக்கு. இது காமாட்சி விளக்கு மாதிரி இது வந்து லக்ஷ்மி விளக்கு. இது வந்து உப்பு பூஜை நான் சொன்னேன் இல்லையா, அம்மாவுக்கு உப்பு தீபம் ஏற்றி வச்சுருக்கிறேன். அப்புறம் இதுதாங்க இதாக நீங்கள் பார்க்க போகிறதாம்மா லக்ஷ்மி அம்மா. இது வந்து பிள்ளையாரப்பா. லட்சுமி அம்மாவுக்கு கீழே வந்து பிள்ளையாரப்பா வச்சுருக்கிறேன். எப்போவுமே அம்மா கூட தான் நான் பிள்ளையாரப்பா வைப்பேன். அம்மாவை வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அலங்காரம் நல்லா இருக்கா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவை அலங்காரம் பண்ணுறதுக்கே அப்படியே ஆசை ஆசையாக பண்ணுவேன். அம்மாவுக்கு ஒரு நெல்லிக்காய் வைப்பேன், ஒரு எலுமிச்சம்பழம் வைப்பேன் எப்போவுமே. அது எல்லா சாமிக்குமே நம்ம நெல்லிக்காய் எலுமிச்சம்பழம் வச்சா வந்து நமக்கு தீவினைகளை எடுத்துக்கிட்டு நல்லதை மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை தொடர்ந்து பண்ணுங்க. இது பக்கத்தில் இன்னொரு விளக்கு வச்சுருக்கேன் பாருங்கள், திருப்பதியாருக்கான அந்த விளக்கு பாருங்கள். அதுவும் வந்து நான் வாங்கினேன். அந்த கடையில் விதவிதமாக இருந்துச்சுங்க எல்லா விளக்குகளும்.
அதுக்கப்புறம் இது அம்மாவுக்காக இந்த கலசம் இது வந்து வச்சுருக்கிறேன், லக்ஷ்மி கலசம். இது வந்து இது என்ன பாருங்கள், அம்மாவுக்கு தாமரை இது, அந்த தாமரை மாதிரி ஒன்று இருக்குது, அதை வாங்கி செம்பு மாதிரி அப்பாவுக்கு அவ்வளோ அலங்காரம் பண்ணேன். பூவெல்லாம் வச்சு அவ்வளோ சூப்பராக அலங்காரம் பண்ணேன். நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்கல்ல? எனக்கே பிடிச்சிருக்குங்க, அவ்வளோ இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு காயின்ஸ் எல்லாம் வச்சு இந்த மாதிரி லட்சுமி அம்மாவுடைய இது அனுகிரகம் வர மாதிரி, அப்புறம் வந்து பூ இந்த நீரில் இது போட்டு பூவெல்லாம் போட்டு அதை அலங்காரம் பண்ணி. சாய்பாபா வந்து ரொம்ப வருஷமாக என்கிட்ட இருக்கிறாரு. சாய்பாபாவையும் அழகாக சூப்பராக அலங்காரம் பண்ணேங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் அது இதெல்லாம் முடிச்சுட்டு 108 மந்திரம் சொல்லி அப்பாவுக்கு பூஜை பண்ணேன். அப்புறம் அப்பாவுக்கு படையல் போட்டேன். அப்பாவுக்கு அம்மாக்கெல்லாம் சேர்த்து படையல் அப்படி போட்டேங்க. நெய்வேத்தியம் ஏற்றினேன். எனக்கு இந்த பூஜை திருப்தியாக இருந்துச்சு. ஓகேங்க, பாய்ங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்ங்க, பாய்.